சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தேதி நவம்பர் 22, 2025 மற்றும் கிழமை சனிக்கிழமை. சனிக்கிழமையின் அதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் யார்? அவர் பயமுறுத்தும் கடவுள் அல்ல, அவர் கர்ம பலன்களை அளிப்பவர். கார்மா ஃபல டாட்டா. அவர் ஒழுக்கம் மற்றும் பொறுமையின் ஆசிரியர். இன்றைய நாள் அவசரத்துக்கான நாள் அல்ல. இது மெதுவாகவும் கவனமாகவும் செல்ல வேண்டிய நாள். முதலில் திதியை பற்றி பேசுவோம். இன்னைக்கு சுக்ல பட்சத்தில் உள்ள துவிதிய திதி மாலை 5:11 வரை இருக்கும். துவிதியை திதி சந்திரனின் கலைகள் வளரத் தொடங்கும் ஆரம்பம். இது சுமங்கலா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் உறவுகளை உருவாக்குவதற்கும் கெட்டுப்போன காரியங்களை சரி செய்வதற்கும் மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. ஆனால் மாலைக்கு பிறகு திருதியை திதி துவங்கும். இது ஜயா திதி, அதாவது வெற்றி தேடித் தரும் திதி. எனவே நாளின் தொடக்கம் உருவாக்கத்திலிருந்தும் நிர்மான், அதன் முடிவு வெற்றியின் ஆற்றலுடனும் இருக்கும். இப்பொழுது மிக கவனமாய் கேளுங்க. இது இன்றைய பகுப்பாய்வின் மிக முக்கியமான தொழில்நுட்ப பகுதியாகும். இன்னுங்க மாலை 4:46 வரை சந்திரனை கேட்டை நட்சத்திரத்துல இருப்பாரு. காட்டை ஜெயஷ்டாய்னா மிகப்பெரியது என்று பொருள். இதன் தெய்வம் இந்திரன். இந்த நட்சத்திரம் சக்தி, அதிகாரம் மற்றும் சில நேரங்களில் அகம்பாவம் அல்லது பொறாமையை கொண்டு வருகிறது. இது புதனின் நட்சத்திரம் என்பதால் இன்னைக்கு உங்க மனம் மிக வேகமாக ஓடும். ஆனால் இது அளவுக்கு அதிகமான சிந்தனை, ஓவர் திங்கிங் எனும் சுழற்சியில் சிக்கிக்கொள்ளலாம். இங்கே ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை உள்ளது. மாலை 4:46 மணிக்கு சந்திரன் கேட்டை நட்சத்திரத்திலிருந்து, அதாவது நீர் தத்துவத்திலிருந்து வெளியேறி மூலம் நட்சத்திரத்தில், அதாவது அக்னி தத்துவத்தில் நுழைவார். ஜோதிடத்திலே இதை கண்டமூல சந்தி, காண்டமூல சாண்டி என்று அழைக்கிறார்கள். நீர் மற்றும் நெருப்பின் கலவை. இது ஒரு முடிச்சு, நாட் போன்றது. எனவே மத்தியம் 4 மணி முதல் மாலை 6 மணி வரையிலான நேரம் உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாக மிகவும் கொந்தளிப்பானதாக, எமோஷனல் டர்மாயில் இருக்கலாம். இந்த நேரத்துல எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். யாருடனும் விவாதம் செய்ய வேண்டாம். இந்த நேரமா மௌனமாக இருக்க வேண்டிய நேரம் மட்டுமே. இப்பொழுது நாம் நம்முடைய பார்வையை சிம்ம லக்னம் மீது செலுத்துவோம். சிம்ம லக்னம், அதாவது காட்டிற்கு ராஜா. உங்கள் சுபாவம் தலைமை தாங்குவது, பிரகாசிக்கிறது மற்றும் பாதுகாப்பு கொடுப்பது. உங்கள் அதிபதி சூரியன். இன்றைய கிரக நிலை மிகவும் சுவாரஸ்யமானது. உங்களோட லக்னாதிபதி சூரியன் உங்கள் சுகஸ்தானம், அதாவது 4வது வீட்டில் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் சந்திரனும் இன்று நாள் முழுவதும் உங்கள் 4வது வீட்டுல சூரியனுடன் இருக்கிறாரு. அத்துடன் சனீஸ்வர பகவான் உங்கள் 8ஆம் வீட்டுல வக்கரமாக அமர்ந்து அவரது 10வது பார்வை உங்கள் 5ஆம் வீடு, அதாவது புத்தியின் மீது உள்ளது. சிம்ம லக்னத்தவர்களே, லக்னாதிபதியும் மனதின் காரகரான சந்திரனும் நான்காவது வீட்டுக்கு வரும்பொழுது முழு கவனமும் வீடு மற்றும் இதயத்தின் ஹோம் அண்ட் ஹார்ட் மீது வந்து விடுகிறது. ஆனால் விருச்சிக ராசி ஒரு நீர் தத்துவ ராசி. சிம்மம் அக்னி தத்துவம். இதன் பொருள் நீரில் நெருப்பு, ஃபயர் இன் வாட்டர். இன்று நீங்கள் வெளியிலிருந்து அமைதியாக காணப்படுவீர்கள். ஆனால் உள்ளே ஒரு எரிமலை கொதித்துக் கொண்டிருக்கும். இந்த நாள் உங்கள் உணர்ச்சிகளை கையாள்வதற்கான மிகப்பெரிய தேர்வு. சரி, இப்பொழுது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் விரிவாக பார்ப்போம். முதலில் மனசை பத்தி பேசுவோம். ஏன்னா மனமே வாழ்க்கை. இன்ன சந்திரன் நீச்ச ராசியில, அதாவது விருச்சிகத்தில் இருக்கிறார். மேலும் அவர் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. கேட்டை நட்சத்திரத்தின் சின்னம் தாயத்து அல்லது பாதுகாப்பு கவசம். இது மனதில் பாதுகாப்பற்ற தன்மையை உருவாக்குகிறது. இன்னைக்கு காலையில் எழுந்தவுடன் உங்களுக்கு ஒரு விசித்திரமான பதட்டம், ஆங்ஸைட்டி ஏற்படலாம். நான் சரியான திசையில் செல்கிறேனா? அல்லது மக்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று உங்களுக்கு தோன்றலாம். இந்த பயம் இந்த கிரகங்களின் விளையாட்டு. நான்காவது வீடு மனதின் வீடு. அங்கு விருச்சிகத்தின் சந்திரன் பழைய புதைந்த விஷயங்களை மீண்டும் கிளறுகிறார். உங்கள் குழந்தை பருவத்தின் ஏதேனும் ஒரு விஷயம் அல்லது ஒரு நண்பர் சொன்ன பழைய கசப்பான விஷயம் இன்னைக்கு திடீரென நினைவுக்கு வந்து உங்க மனநிலையை கெடுக்கலாம். எனது அறிவுரை என்னவென்னா, இன்னைக்கு உங்க மனதை ஒரு விருந்தினர் மாளிகைன்னு கருதுங்க. இந்த மோசமான எண்ணங்கள் விருந்தினர்கள் வந்து சென்றுடுவாங்க. அவர்களுக்கு தேநீர் கொடுங்கள், ஆனால் தங்குவதற்கு அறை கொடுக்க வேண்டாம். மாலை 5 மணிக்கு பிறகு சந்திரன் தனுசு ராசியில் செல்லும் பொழுது திடீரென நீங்கள் மிகவும் லேசாக உணர்வீர்கள். இப்பொழுது உங்களுடைய உழைப்பு துறைக்கு செல்வோம். வேலை செய்பவர்களுக்கு சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் தொழிலை பார்த்துக் கொண்டிருக்கிறாரு. மேலும் சூரியன் 4வது வீட்டில் உள்ளாரு. இது வேலை வாழ்க்கை சமநிலை, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் குலைவதற்கான அறிகுறி. இன்றைக்கு அலுவலகத்தில் உங்கள் வேலை பகுதியின் ஒரு பகுதியாக இல்லாத அல்லது மிக ஆழமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு வேலை உங்களுக்கு ஒதுக்கப்படலாம். கேட்டை நட்சத்திரம் அரசியலுக்கும் காரகம் வகிக்கிறது. எனவே இன்றைக்கு அலுவலகத்தில் கிசுகிசு அல்லது வதந்திகளிலிருந்து விலகி இருங்கள். உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி விமர்சனம் இருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் எதிர்வினையாற்றினால் விஷயம் பெரிதாகிவிடும். ஆனால் நீங்கள் ஆராய்ச்சி, தகவல் தொழில்நுட்பம், ஐடி, தணிக்கை, ஆடிட்டு அல்லது ஏதேனும் இரகசிய சேவையில் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமானதாக இருக்கும். உங்களோட கவனம் ஆச்சரியமாக இருக்கும். அதே சமயம் வர்த்தகர்களுக்கு நிலைமை சற்று வேறுபட்டது. வர்த்தகத்தின் வீடான 7வது வீட்டுல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. கும்ப ராசியில் உள்ள ராகு டிஜிட்டல் மீடியா மற்றும் தொழில்நுட்பத்தை குறிக்கிறது.
ராகு இன்று உங்களை குழப்பமடையச் செய்யலாம். ஒரு ஒப்பந்தம் உறுதியானது அல்லது நான் உடனடியாக வியாபாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் பொறுங்கள். சந்திரன் பலவீனமாக இருக்கிறாரு. ஆக இன்று அவசரமாக எடுக்கப்பட்ட முடிவுனால நஷ்டத்தை கொடுக்கலாம். இன்று எந்த ஒரு காகிதத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு 3 முறை படியுங்கள். கூட்டாண்மையில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவும். இப்போது நான் நம் சமூகத்தின் மிக முக்கியமான தூணான நம் இல்லத்தரசிகள், நம் வீட்டு பொறுப்பாளினிகள் பற்றி பேச விரும்புகிறேன். சிம்ம லக்ன பெண்களுக்கு இன்றைய நாள் கிரகங்களின் அடிப்படையில் மிகவும் நாடகத்தனமானதாக இருக்கலாம். பாருங்கள், உங்கள் ஜாதகத்திலே இந்த அனைத்து விளையாட்டுகளும் 4வது வீட்டில் தான் நடக்கின்றன. உங்கள் லக்னாதிபதி சூரியன் மற்றும் உங்கள் மனதின் காரகர் சந்திரன் இருவரும் உங்கள் சுகஸ்தானம், அதாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். சிம்ம லக்னமாக இருப்பதால் நீங்கள் வீட்டின் ராணி. வீடு உங்கள் கட்டுப்பாட்டில் நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் இன்னைக்கு விருச்சிக ராசியின் சந்திரன் உங்களை உணர்ச்சி வசப்பட்டவராகவும் சற்று அதிக உணர்திறன் கொண்டவராகவும் ஆக்கும். இன்று நீங்கள் வீட்டுக்காக கடுமையாக உழைப்பீர்கள். ஆனால் நீங்கள் தகுதியான பாராட்டுகள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து கிடைக்காமல் போகலாம். இதனால் மனதில் வருத்தம் அல்லது எரிச்சல் ஏற்படலாம். நான் மட்டுமே ஏன் எல்லாவற்றுக்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கேட்டை நட்சத்திரம் மனதில் கொண்டு வரலாம். உங்கள் வீட்டில் ஏதேனும் வீட்டு வேலைக்கு உதவியாளர் இருந்தால் இன்று அவர்களுடன் விவாதம் செய்ய வேண்டாம். சனியின் பார்வை மற்றும் ராகுவின் தாக்கம் சிறிய விஷயத்தையும் பெரிதாக்கலாம். எனது அறிவுரை என்னவேன்னா, இன்னைக்கு நீங்க சூப்பர் உமன் ஆக முயற்சிக்க வேண்டாம். இன்னைக்கு வீட்டு வேலைப்பளுவை சற்று குறைத்துக் கொள்ளுங்கள். சந்திரன் நீர் தத்துவத்தில் இருப்பதால் இன்றைக்கு வீட்டை சுத்தம் செய்வதில், குறிப்பாக ஆழமான சுத்தம் செய்வதில், டீப் கிளீனிங், உங்கள் ஆற்றலை செலுத்துங்கள். பழைய துணிகளை அகற்றுவது அல்லது வீட்டில் உள்ள குப்பைகளை நீக்குவது இன்று உங்கள் மனதின் பாரத்தையும் குறைக்கும். இப்பொழுது நிதி மற்றும் பொருளாதார நிலையை பற்றி பேசுவோம். தனஸ்தானத்தின் அதிபதி புதன். புதன் இப்பொழுது சூரியனுடன் இல்லை. ஆனால் கேட்டை நட்சத்திரம் புதனுடையதுதான். இன்று பணத்தின் ஓட்டம் உங்கள் பேச்சை பொறுத்தது. குரு 12வது வீட்டில் வக்ரமாக இருப்பதால் வீட்டின் புதுப்பித்தல், ரெனோவேஷன் அல்லது மின்னணு உபகரணங்கள் பழுதடைவது போன்றவற்றால் திடீரென செலவு ஏற்படலாம். இந்த பங்குச் சந்தை அல்லது ஊக வணிகத்துக்கு நாள் ரொம்ப ஆபத்தானது. குறிப்பாக மாலை 4 முதல் 6 மணிக்குள். ஆனா உங்க பணம் எங்காவது சிக்கி இருந்தா, குறிப்பாக அரசு துறையில, இன்னைக்கு அதை பற்றிய ஏதேனும் தகவல் கிடைக்கலாம். ஏன்னா சூரியன் 4வது வீட்டுல சிம்மாசனத்துல இருக்கிறாரு. உறவுகளை பற்றி பேசுவது இன்றைய மிக முக்கியமான விஷயம். 7வது வீட்டுல ராகு மற்றும் முதல் வீட்டுல கேது. இது கணவன் மனைவிக்கிடைய தகவல் தொடர்பு இடைவெளி, கம்யூனிகேஷன் கேப் அல்லது தவறான புரிதலின் சுவரை எழுப்புகிறது.
இன்றைக்கு விருச்சிகத்தின் சந்திரன் உங்களை சிறிது உரிமை கொண்டாடுபவராகவும் பொசசிவ் சந்தேகப்படுபவராகவும் ஆக்கலாம். உங்கள் துணை உங்களிடமிருந்து எதையாவது மறைக்கிறாரோ என்று உங்களுக்கு தோன்றலாம். சிறிய விஷயம், ஈரமான துண்டை படுக்கையில் வைப்பது அல்லது தொலைபேசியை எடுக்காமல் இருப்பது இன்று ஒரு பெரிய மகாபாரதமாக மாறலாம். இன்றைக்கு உங்கள் துணையை விமர்சிக்காதீர்கள். அவர்கள் கோபமாக இருந்தால் நீங்கள் அமைதியாக இருங்கள். நினைவிலே வையுங்கள், இன்றைய கிரக நிலை 24 மணி நேரம் மட்டுமே. இதை உங்கள் உறவில் ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். ஆம், காதல் உறவில் இருப்பவர்களுக்கு மாலை 5 மணிக்கு பிறகு நேரம் மாயமானது. சந்திரன் 5வது வீட்டிற்கும் மூலம் நட்சத்திரத்துக்கும் செல்லும் பொழுது காதல் அதிகரிக்கும். பகலில் சந்திக்க வேண்டாம். மாலையில் இரவு உணவு அல்லது நீண்ட பயணத்திற்கு லாங் டிரைவ் திட்டமிடுங்கள். பழைய மனக்கசப்புகளை தீர்ப்பதற்கு மாலை நேரம் உகந்தது. ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். சிம்ம லக்னத்தவர்களே, சனி 8வது வீட்டில் இருக்கிறார். இது நாள்பட்ட நோய்களின் வீடு. இன்னைக்கு உங்களுக்கு அடிவயிற்று அல்லது சிறுநீரக பாதை தொடர்பான சிறிய பிரச்சனை ஏற்படலாம். எனவே நிறைய தண்ணீர் குடிக்கவும். ஆனால் இன்றைய முக்கிய பிரச்சனை உடல் ரீதியானது அல்ல, மன ரீதியானது. பதட்டம் மற்றும் தூக்கமின்மை. இன்று இரவில் தூங்குவதற்கு முன்பு 10 நிமிஷம் பிரம்மி பிராணாயாமம் செய்யுங்கள். இல்லைன்னா எண்ணங்களின் ரயில் வண்டி உங்களை தூங்க விடாது. மாணவர்களுக்கு இந்த நாள் ஆழமான படிப்பிற்கானது. நீங்களோட ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீர்கள் என்னா, விருச்சிகத்தின் ஆற்றல் உங்களை பாடத்தின் ஆழத்துக்கு கொண்டு செல்லும். உங்கள் கவனம் இந்த லேசர் போல கூர்மையாக இருக்கும். ஆனால் நீங்கள் குழுவாக படித்தால் நண்பர்களோட நேரம் வீணாகும். இன்னைக்கு சுய படிப்பு மட்டுமே வெற்றியின் திறவுகோல். எனவே நண்பர்களே, இன்றைய இந்த முழு பகுப்பாய்வையும் ஒரு முடிச்சாக கட்டினால் முடிவு என்ன? இன்றைய நாள் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காலை முதல் மாலை 4:45 மணி வரை சுயபரிசோதனை மற்றும் கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரம். மனம் கனமா இருக்கும். வேலையில் தடைகள் ஏற்படலாம். ஆனால் மாலை 5 மணிக்கு பிறகு ஆற்றல் மாறும். சந்திரன் தனுசு ராசியில் சென்று உங்களுக்கு நம்பிக்கையையும் ஆற்றலையும் கொடுப்பார். இன்றைய மகா தகவல் இதுதான். சிம்ம லக்னத்தவர்களே, இன்றைய மகா தகவல், எதிர்வினை ஆற்ற வேண்டாம். இன்று உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும், உங்கள் அகம்பாவத்தை காயப்படுத்தும் சூழ்நிலைகள் வேண்டுமென்றே உங்கள் முன் கொண்டு வரப்படும். இது பிரபஞ்சத்தின் சோதனை. இன்று நீங்கள் உங்கள் நாக்கை கட்டுப்படுத்தினால் நீங்கள் சனியையும் ராகுவையும் வென்றுவிட்டீர்கள் என்று அர்த்தம். இன்று மௌனமாக இருப்பதே உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். பிரச்சனை இருக்கும்போது தீர்வும் உள்ளது. மேலும் வேத ஜோதிடத்தில் பரிகாரங்கள் ஏதோ மந்திரம் அல்ல, அவை ஆற்றலை சமநிலைப்படுத்தும் அறிவியல்.
இன்றைய கிரக நிலையை சமநிலைப்படுத்த நான் உங்களுக்கு 3 மிகவும் தர்க்க ரீதியான மற்றும் பயனுள்ள பரிகாரங்களை கூறுகிறேன். முதல் பரிகாரம், மன அமைதிக்காக. சந்திரன் இன்று நீச்ச ராசியில் பாதிக்கப்பட்டிருப்பதாலும், விருச்சிக ராசி நிறுத்தப்பட்ட நீர் போல் இருப்பதாலும், சந்திரசேகரான சிவபெருமானின் சரணத்தை நாடவும். இன்னைக்கு மாலையில் சிவலிங்கத்தின் மீது தண்ணீரில் சிறிது காய்ச்சாத பாலும் கருப்பு எள்ளும் கலந்து அர்ச்சனை செய்யவும். பால் சந்திரன், கருப்பு எள் சனி மற்றும் ராகுவின் எதிர்மறையை குறைக்கும். சிவபெருமானின் அபிஷேகம் உங்கள் மனதை உடனடியாக அமைதிப்படுத்தும். இரண்டாவது பரிகாரம், தொழில் தடைகளுக்காக. இன்று சனிக்கிழமை மற்றும் சனி 8ஆம் வீட்டில் இருக்கிறார். எனவே இன்று ஏதேனும் ஏழை தொழிலாளி அல்லது துப்புரவு தொழிலாளிக்கு சமோசா அல்லது கச்சோரி போன்ற உப்புச்சுவை கொண்ட உணவை தானம் செய்யுங்கள். சனீஸ்வர பகவான் கடினமாக உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். நீங்கள் அவர்களை மகிழ்விக்கும் பொழுது சனீஸ்வர பகவானின் சீற்றம் குறையும். மூன்றாவது பரிகாரம், நாம் முதலில் விவாதித்த கண்டமூல தோஷத்தின் அமைதிக்காக மாலையில் சந்திரன் சந்திப்பு காலத்தில் இருக்கும் பொழுது, அதாவது மாலை 4:30 முதலில் 5:30 மணிக்குள் உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் மந்திரத்தை உச்சரிக்கவும் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கவும். கண்டமூல நட்சத்திரங்களின் தெய்வங்கள் விஷ்ணு அல்லது அவரது அவதாரங்கள். இந்த மந்திரம் உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும். முடிவாக நான் இதை மட்டுமே சொல்ல விரும்புகிறேன். கிரகங்கள் தங்கள் பாதையில் தொடர்ந்து பயணிக்கும். ஆனா உங்கள் கர்மம் மற்றும் உங்கள் சங்கல்பம் மிக உயர்ந்தவை. இன்றைய நாளை பயத்துடன் வாழாமல் ஒரு போர் வீரனைப் போல வாழுங்கள். உங்க பலவீனங்களை அடையாளம் கண்டு அவற்றை உங்கள் பலமாக மாற்றுங்கள். இன்றைய நாள் கடினமாக தோன்றினால் நினைவில் வையுங்கள், இரவு எவ்வளவு இருட்டாக இருக்கிறதோ விடியல் அவ்வளவு அருகில் உள்ளது. இன்றைய இந்த விரிவான பகுப்பாய்வு உங்கள் நாளை சிறப்பாகச் செய்ய உதவும் என்று நம்புகிறேன். இந்த காணொளியும் எங்கள் முயற்சியும் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த நேர்மறை ஆற்றல் மேலும் பலரை சென்றடைய காணொளியை விரும்புங்கள், லைக் செய்யுங்கள். கருத்துப்பெட்டியில் ஜெய் சனி தேவ் அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். மேலும் நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் சந்தா செலுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் இந்த ஆன்மீக குடும்பத்தின் ஒரு பகுதியாகுங்கள். உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பெற்றோரை கவனித்துக் கொள்ளுங்கள். நாளை மீண்டும் ஒரு புதிய ஆற்றல் மற்றும் புதிய வழிகாட்டுதலுடன் சந்திப்போம். அதுவரை ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹர ஹர மகாதேவ்.